மக்களே உஷார், நீங்கள் மாதம் மாதம் சீட்டு கட்டுபவரா? அப்போ உங்களுக்காக இந்த வீடியோ. பொதுவாகவே பல குடும்பங்களில் சிறு சேமிப்பிற்காக 1000 முதல் 5000 என பல சீட்டுகள் கட்டி வருவதோடு மற்றும் தீபாவளி ஃபண்டு, பொங்கல் சீட்டு என பல வகைகளில் பயன்படுத்தி வருகின்றனர். சீட்டு கட்டுவது மக்களின் சிறு சேமிப்பிற்காகவும் விசேஷ காலங்களில் அதிகமான பணம் தேவைப்படும் என்பதற்காக முன்கூட்டியே ஒரு வரவு செலவு கணக்கு போட்டு காட்டுகின்றனர். ஆனாலும் அதிலும் மோசடி கும்பல் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்று மக்களுக்கு தெரிவதில்லை. இதில் ஒரு கும்பல் தான் திருச்சி மாவட்டம் வையம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே உள்ள பள்ளப்பட்டி பேருந்து நிறுத்தம் பகுதியில் MRV என்ற பெயரில் seat finance and co private limited என்ற பெயரில் சீட்டு கம்பெனி இன்று திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பள்ளப்பட்டி பகுதியைச் சார்ந்த 3 நபர்கள் 1,25,000 ரூபாய் முதலீடு செய்துள்ளனர். இதில் AIADMK முன்னாள் அமைச்சரும் தற்போது கரூர் மாவட்ட AIADMK செயலாளருமான MR Vijayabaskar பெயர் மற்றும் AIADMK கட்சியின் இரட்டை இலை சின்னத்தையும் பயன்படுத்தி சீட்டு கம்பெனி நடத்தி வருவதாக அதிமுகவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இதுகுறித்து அரவக்குறிச்சி காவல்துறையிடம் தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் ராஜ்குமாரை பிடித்து விசாரித்ததில் அனுமதியின்றி சீட்டு கம்பெனி தொடங்கியது தெரியவந்தது. இதனை அடுத்து அவரை கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் வேடசந்தூர் பகுதியில் மட்டுமல்லாமல் பள்ளப்பட்டி பகுதியிலும் இதே போன்று ஒரு சீட்டு கம்பெனி நேற்று தொடங்கியுள்ளார் என்பது தெரியவந்துள்ளது. குறிப்பாக MRV என்ற பெயரில் பச்சை நிறத்தில் கார்டு அச்சிட்டு முன்னாள் AIADMK அமைச்சர் MR Vijayabaskar பெயரை பயன்படுத்தி AIADMK கட்சியின் இரட்டை இலை சின்னத்தையும் பயன்படுத்தி சீட்டு கம்பெனி நடத்தி மோசடியில் ஈடுபட முயன்ற ராஜ்குமார் என்பவரை போலீசார் கைது செய்ததோடு சீட்டுக்கு பயன்படுத்திய நோட்டு மற்றும் விளம்பர நோட்டீஸ் உள்ளிட்டவற்றை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் பெயரை பயன்படுத்தியும் AIADMK கட்சியின் சின்னமான இரட்டை இலை சின்னத்தையும் பயன்படுத்தி பள்ளப்பட்டி பகுதியில் மோசடியில் ஈடுபட்ட நபரால் அப்பகுதியில் அதிமுகவினர் குவிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் வையம்பட்டி மோகனூர் பகுதியைச் சார்ந்த ராஜ்குமார் பேட்டியளித்த போது வேடசந்தூர் பகுதியில் கடந்த 4வது மாதம் MRV seat finance and co private limited என்ற பெயரில் AIADMK சின்னமான இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தி சீட்டு கம்பெனி துவங்கப்பட்டது. பள்ளப்பட்டி பகுதியில் 2/6/2024 தேதியன்று நேற்று துவங்கப்பட்டது. லைசன்ஸ் உரிமத்திற்காக அப்ளை செய்யப்பட்டுள்ளது தெரியாமல் அவர் பெயரை பயன்படுத்திவிட்டேன், மன்னித்துக் கொள்ளவும் அலுவலகத்தை மூடிக்கொள்வதாகவும் முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கருக்கும் நான் நடத்தி வரும் சீட்டு கம்பெனிக்கும் எந்த தொடர்பும் இல்லை எனவும் அவர் பெயரை இனிமேல் பயன்படுத்த மாட்டோம் என தெரிவித்தார். இந்த நிலையில் ராஜ்குமாரை கைது செய்த அரவக்குறிச்சி போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மாதிரியான கும்பல்களை கைது செய்வதோடு மட்டுமல்லாமல் பல மக்களுக்கு இதை பற்றிய விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும் என்று கூறுகின்றனர்.
இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.